காலை நான்கரை மணியிலிருந்து ilayaraja லைஃப் ஸ்டைலை கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. இன்று சினிமாவில் இசையில் பெரும் ஜாம்பவனாக இருப்பவர் இசைஞானி ilayaraja. கிட்டத்தட்ட ஐம்பது வருட காலமாக இசைத்துறையில் பல சாதனைகளை நிகழ்த்தி வருபவர். லட்சக்கணக்கான பாடல்களுக்கு இசையமைத்திருக்கிறார். இந்த நிலையில் ilayaraja லைஃப் ஸ்டைல் குறித்து அவரின் உதவியாளர் ஒருவர் பேட்டியில் கூறியிருக்கிறார். அன்றாடம் அவர் செய்யும் வேலைகள் என்ன, எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்பது போன்ற முக்கியமான விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். ilayaraja எப்பொழுதும் அதிகாலை நான்கரை மணிக்கு எழுந்து விடுவாராம். எழுந்ததுமே பூஜை செய்வதைத்தான் முதல் வேலையாக வைத்திருக்கிறாராம். வெளியூர் ஷூட்டிங் என்றால் அரை மணி நேரம் பூஜை செய்வாராம். இதே உள்ளூரில் என்றால் வீட்டில் ஒரு மணி நேரம் கண்டிப்பாக பூஜை செய்வாராம். பெரும்பாலும் அம்மன் புகைப்படங்களைத்தான் பூஜை அறையில் வைத்திருப்பாராம். அதில் மூகாம்பிகை அம்மனைத்தான் மிகவும் பிடிக்குமாம். காரில் கூட மூகாம்பிகை அம்மன் புகைப்படம் தான் இருக்கிறதாம். காரில் உடன் யாராவது பயணித்தார்கள் என்றால் பேசிக்கொண்டே வருவது அவருக்கு பிடிக்காதாம். ஏனெனில் காரில் பயணிக்கும் போது மந்திரங்களை சொல்லிக்கொண்டே வருவாராம். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இளையராஜாவின் வாழ்க்கை ஸ்டைலே மாறி இருக்கிறதாம். எளியவர்கள் யாரும் கடைபிடிக்க முடியாத வகையில் அவருடைய லைஃப் ஸ்டைல் மாறிவிட்டதாம். சாதாரணமாக நடைபயிற்சி மேற்கொள்வது அன்றாட தேவைகளில் ஒன்றாகிவிட்டது. ஆனால் ilayaraja ஸ்டூடியோவிற்குள்ளேயே நடந்து கொண்டே இருப்பாராம். காலை ஏழு மணிக்கு ஸ்டூடியோவில் தான் காலை சாப்பாடு இருக்குமாம். ஆனால் ஸ்டூடியோவிற்கு வரும்போது பஞ்ச அருணாச்சலம் வீட்டை கிராஸ் செய்து எப்பொழுதும் வருவாராம். வேறு ரூட்டில் வழி இருந்தாலும் பஞ்ச அருணாச்சலத்தின் வீட்டை பார்த்துவிட்டு வரணும் என்பதற்காகவே பஞ்ச அருணாச்சலம் வீட்டின் வழியாகத்தான் வருவாராம். பிரசாந்த் ஸ்டூடியோவில் தான் இவரின் ராஜ்யமே நடக்குமாம்.